அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த யோகினி தேவியின் பெயரை ஒரு முறை சொல்லி மூன்று நிமிடம் உற்று பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். யோகினிகள், யட்சினிகள், டாகினிகள்னு நிறைய தேவதைகள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்திற்காக பயன்படுத்தப்படுறாங்க. இவங்களுடைய வழிபாடாகட்டும் சித்தியாகட்டும் வாழ்க்கையில் அவங்க அவங்களுடைய தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், மாந்திரீகர்கள் ஜோதிடர்கள்லாம் இந்த யோகினிகளை தான் சித்தி செய்து வச்சுக்குவாங்க. குறி சொல்கிறவங்கெல்லாம் யோகினிகளை தான் சித்தி செஞ்சு வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு தான் முக்காலமும் உணரக்கூடிய தன்மை இருக்கும். யோகினிகளை சித்தி செய்யும் போது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு நாமே நம்ம பிரச்சனையை சரி பண்ணோம் அப்படின்னா யோகினிகளை வழிபடணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற அந்த யோகினியின் பெயரை எப்படி சொல்லணும், யார் சொல்லணும், யார் சொல்லக்கூடாது, எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தேவியோட பெயரை, இந்த யோகினியோட பெயரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லலாம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லலாம். குறிப்பாகவே யோகினி மந்திரங்களை சொல்றதாகட்டும், பெயர்களை சொல்றதாகட்டும், இதை போல லேசான இருட்டு இருக்கும்போது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கூடுதல் பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நேரத்தில் தான் பிரபஞ்சத்தின் சக்தி நமக்கு நிறைய கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனால அந்த நேரத்தில் சொல்லணும். யார் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் சொல்லக்கூடாது, தீட்டு மாத விளக்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லக்கூடாது, அசைவ உணவு சாப்பிட்டவங்க கண்டிப்பாக சொல்லக்கூடாது. மற்றபடி எல்லாரும் சொல்லலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் இந்த தேவியோட பெயரை சொல்லி மனதில் என்ன நினைக்கிறாங்களோ அதை நினைச்சிட்டு மூன்று நிமிடங்கள் பார்த்தால் போதும், நிச்சயமாக அது உடனடியாக நடக்கும். அதிலும் குறிப்பாக பணம், உங்களுக்கு என்ன பணம் தேவையோ, அதாவது நீங்கள் முயற்சி செய்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை முப்பது நிமிடத்தில் உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, தேவி நிகர்பா யோகினி. நீங்கள் இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகர்பா தேவி, நிகர்பா தேவி. இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தையை இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. ஒரு தடவை தான் சொல்ல போகிறீங்க, ஒரு தடவை சொல்லுங்கள். முடிந்தால் நீங்கள் எத்தனை முறை உச்சரிக்க விருப்பப்பட்டாலும் தாராளமாக சொல்லலாம். நான் சொன்னது குறைந்தது ஒரு முறை சொல்லிட்டு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிற இந்த நிகர்பா தேவியை உற்று நோக்கி பார்த்து உங்கள் தேவைகளை சொன்னால் கண்டிப்பாக அவை அனைத்தும் நிச்சயமாக பூர்த்தியாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த நிகர்பா தேவியை வணங்கும் போது முழு நம்பிக்கையோடு வணங்குங்க. இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலால், இந்த யோகினியின் அருளால் உங்கள் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தி ஆயிரும் அப்படின்னு உங்கள் ஆள் மனதை நம்ப வச்சுட்டு அதன் பிறகு இந்த பேரை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக பூர்த்தியாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.